நாம் சமையலில் தினமும் பயன்படுத்தும் பூண்டில் ஏராளமான நன்மைகள் காணப்படுகின்றன. பூண்டில் உள்ள மருத்துவ குணங்கள் புற்றுநோயின் முதல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு வரை நமக்கு நிறைய பயன்களை தருகிறது என்கிறார்கள் ஊட்டச்சத்து நிபுணர்கள். எப்படி சாப்பிட வேண்டும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. பூண்டை வழக்கமாக உட்கொள்வது உங்கள் உடலின் கொலஸ்ட்ரால் அளவை பாதிக்கிறது. இது உங்கள் உடலின் மொத்த மற்றும் எல்டிஎல் கொழுப்பை குறைக்கிறது. இருப்பினும் இது எஸ்டிஎல் அல்லது ட்ரைகிளிசரைடுகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தாது. இந்த வழியில் அதிக கொழுப்பினால் ஏற்படும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க பூண்டு உதவுகிறது. பூண்டை பாலில் போட்டு காய்ச்சி அருந்தி வந்தால் இரத்த அழுத்தம், மாரடைப்பு வராது. இரத்த குழாயில் கொழுப்பு படியாது. பூண்டை பாலில் காய்ச்சியும் ஊறுகாயகவும் லேகியமாகவும் செய்து தொடர்ந்து சாப்பிட்டால் ஊளைச் சதை குறையும், உடல் எடையும் குறையும். பச்சை பூண்டை உண்பதால் உடல் பலம் பெறும், உற்சாகம் ஏற்படும். அஜீரணத்தால் ஏற்படும் வயிற்று வலி மறையும், புளிப்பால் உண்டாகும் எரிச்சல் நீங்கும், இரத்த அழுத்தம் குறையும். காலையில் தினமும் ஆறு வறுத்த பூண்டு சாப்பிடுவதால் உடலில் பல்வேறு நன்மைகள் ஏற்படுகின்றன என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பூண்டு நீரிழிவு நோயாளிகள் இந்த பூண்டை சாப்பிடுவதால் மன அழுத்தம் குறைந்து அவர்களின் உடலும் மனமும் ஆரோக்கியம் கொள்கிறது. அதேபோல் பூண்டு உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறதாம். எனவே உடல் பருமனால் அவதியுறும் நபர்கள் இதனை தாராளமாக பயன்படுத்தலாம். பூண்டை பாலில் போட்டு காய்ச்சி அருந்தி வந்தால் இரத்த அழுத்தம், மாரடைப்பு வராது. இரத்த குழாயில் கொழுப்பு படியாது. ஐந்து பூண்டு பற்கள் எடுத்து தோல் நீக்கி நூறு மில்லி பசும்பாலில் போட்டு வேக வைக்க வேண்டும். நன்றாக வெந்த பின்பு பூண்டை கடைந்து அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து தினமும் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மார்பு வலி, மூச்சு அடைப்பு சரியாகும். பச்சை பூண்டை உண்பதால் உடல் பலம் பெறும், உற்சாகம் ஏற்படும். அஜீரணத்தால் ஏற்படும் வயிற்று வலி மறையும், புளிப்பால் உண்டாகும் எரிச்சல் நீங்கும், இரத்த அழுத்தம் குறையும். வெள்ளை பூண்டு, வசம்பு, ஊமத்தை வேர் இவைகளைச் சமளவு எடுத்து நன்கு அரைத்து நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சி நன்கு சிவந்து வரும்போது இறக்கிவிடவும். இந்த எண்ணெயை ஆறாத புண்கள் காயத்தின் மீது பூசினால் ஆறிவிடும். தூக்கமின்மைக்கு நிவாரணம் அளிக்கும் இரவில் பூண்டு சாப்பிடுவதால் நம்ப முடியாத நன்மைகள் கிடைக்கின்றன. தூங்கும் முன் ஒரு பல் பூண்டு சாப்பிடுவது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும், தூக்கமின்மையை எதிர்த்து போராடும் என்று நம்பப்படுகிறது. பூண்டில் அல்லிசின் உள்ளது. இது மனதையும் மூளையையும் ரிலாக்ஸ் செய்யும் ஒரு கந்தக கலவை ஆகும்.
கீல்வாதத்தில் நிவாரணம் அளிக்கின்றது. Eases the symptoms of arthritis. பல ஆய்வுகள் பூண்டின் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் வீக்கம், தசைகள் மற்றும் மூட்டுகளில் வலி போன்ற கீல்வாதத்துடன் தொடர்புடைய அறிகுறிகளை எளிதாக்கும் என்று காட்டுகின்றன. பூண்டை உட்கொள்வதால் குருத்தெலும்புக்கு சேதம் ஏற்படாமல் கீல்வாதத்தை தடுக்கலாம் என்று மருத்துவ நிபுணர்கள் நம்புகிறார்கள். உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மார்பு வலி, குமட்டல், தலைவலி, தலைச்சுற்றல், பதட்டம் மற்றும் பலவற்றை உள்ளடக்கிய உயர் இரத்த அழுத்தத்தின் சங்கடமான அறிகுறிகளை போக்கவும் பூண்டு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பூண்டு உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதன் மூலம் இதய நோய்களை தடுக்கிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதை அவ்வப்போது உட்கொண்டால் சிறுநீர்ப்பையின் செயல்பாடும் மேம்படும். எடை இழப்புக்கு உதவும். எடை இழப்புக்கு இரவில் பூண்டு சாப்பிடுவது நல்லதாக கருதப்படுகிறது. பூண்டில் உள்ள சில அத்தியாவசிய சேர்மங்கள் உடல் கொழுப்பை குறைக்கவும் ஒட்டுமொத்த எடையை குறைக்கவும் உதவுவதாக பல ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. பூண்டில் நார்ச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பி ஆறு மற்றும் சி போன்ற வைட்டமின்கள் உள்ளன. இவை அனைத்தும் எடை மேலாண்மை பண்புகளுக்கு பெயர் பெற்றவை. நாம் சமையலில் தினமும் பயன்படுத்தும் பூண்டில் ஏராளமான நன்மைகள் காணப்படுகின்றன. பூண்டில் உள்ள